வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவோட தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலித்தீன் கவர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எங்கள் வீட்டில் நிறைய சேர்ந்துருந்துச்சு. இதை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கையில கொஞ்சம் வந்து நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுறதை டஸ்ட்பினில் போட்டுருந்தோம், மீதி இருக்கிறத என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை வந்துச்சு. அதுக்கு தான் இந்த ஐடியா. இப்போ பாலித்தீன் கவரில் அடி பகுதியில் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் இப்போ காமிக்கிற மாதிரி உங்களுடைய ஃபிங்கரால் வந்து இதே மாதிரி மேலே பார்த்து நீங்கள் கவரை வந்து தூக்கிக்கிட்டு அடியில் வந்து லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அது எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ண பீஸை இதே மாதிரி உங்களுடைய கவரில் உள் பக்கமாக வச்சு நீங்கள் வெளிப்பக்கமாக இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் அதே ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டே வாங்க. கட் பண்ண பீஸை ஃபுல்லும் வரிசையாக அதே மாதிரி வச்சுக்கிட்டே வந்து கட் பண்ணிட்டு வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பீஸு மட்டும் வச்சு கட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பீஸாக கட் பண்ண கட் பண்ண அதை இது கவர் உள்ளே வச்சு வச்சு கட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு flower மாதிரி கிடைக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று போல் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூ வந்து எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஒரிஜினல் பூ மாதிரியே நமக்கு பார்க்கறதுக்கு இருக்கும். இப்போ லைட்டாக அடிப்பகுதியில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கோல்டன் கலர் கம்பி இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக ஒரு திருக்கு திருக்கிட்டு அதை அப்படியே நம்ம உள்ளே விட்டுறலாம். உள்ளே விட்டுட்டு உங்ககிட்ட க்ரீன் கலர் டேப் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக கம் அப்ளை பண்ணி நம்ம வந்து க்ரீன் கலர் டேப்பு ஃபுல்லாக வந்து இதில் சுற்றிடலாம், அந்த கம்பி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான பூ வந்து அழகாக ரெடி ஆயிருச்சு. பாலித்தீன் கவர்ஸை ஒன்று டஸ்ட்பினில் போடுங்க, இல்லை அப்படின்னா தூக்கி தூக்கி அங்கங்கே எரியாதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தெருக்கல்லலாம் எவ்வளோ பாலித்தீன் கவர்ஸ் இருக்குது பாருங்கள். அது வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு ரொம்பவே கேடுங்க. இதே மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர் டேப் சுற்றியாச்சு. நான் ஆல்ரெடி வந்து நிறைய செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு இப்போ சூப்பரான பூச்சாடி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலையும் Subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you.